ரெண்டு பல்லில் நல்ல பெரிய சைஸில் வளர்ப்பு கிடாரி பார்க்குறவங்களுக்கு இது விற்பனை பதிவுங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுங்க. நல்லா செம்பூத்து சட்டையில் அருமையான கிடாரிங்க. செவலை, வெள்ளை, கருப்பு ஒரு மூணு கலர் கலந்த மாதிரி கலருங்க. அந்த கிடாரி நல்ல ஒரு நல்ல பெருவெட்டில் நல்ல நீள உயரத்தில் நல்லா கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்லா இப்போவே நல்லா தூண் மாதிரி நல்லா ஊக்கமான காலுங்க. நல்லா கிடாரி பொறுத்த வரைக்கும் மடி காம்பு சுற்றல் தெளிவாக இருக்குங்க. நல்லா காம்பு வாருங்க. இப்போ நல்லா ஈத்து மாட்டுக்கிற அளவுக்கு நல்லா நீள நீள காம்புங்க. இந்த கிடாரி சொந்த ஓன் யூஸுக்கு நல்ல கறவைக்கு ஒரு 20 லிட்ரு 20 லிட்ரு தாண்டி தலைச்சனுக்கு கறவை வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு அருமையான கிடாரிங்க. சொந்த ஓன் யூஸுக்கு வேணுங்களுக்கு கறவை சூப்பராக வருங்க. அருமையான கிடாரிங்க. இதை வளர்த்தி சென மேலே விற்கணும்னாலும் சரிங்க. நாளைக்கு நல்ல பெருமாடாக வருங்க. ஃப்யூச்சர் நல்ல விலைக்கு கண்டிப்பாக விற்கலாங்க. நல்லா பெருங்கிடாரியே பார்க்குறவங்களுக்கு தாராளமாக இந்த கிடாரி தேர்வு பண்ணுங்கள். சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. செனை ஊசி போட்டு 45 நாள் ஆகுதுங்க. அதுக்கு நம்ம உத்தரவாதமாக சொல்ல முடியாதுங்க. இருந்தால் இளஞ்சனையாக இருக்கலாங்க. மேற்கொண்டு வந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க. கிடாரி எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரிங்க. தேவைப்படுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க.